பரிசுத்த நாமத்திற்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
ஆமென்.
நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் போவதும் அவருடைய கிருபை. இந்த ஆண்டு தேவன் சகோதரன் வழியாக எனக்கு தீர்க்க தரிசனம் உரைத்திருந்தார். என்னுடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை தடை பண்ணும் விதமாக என்னுடைய வயிற்றுக்குள்ள மருந்து கட்டியிருக்கு. அதை நான் உடனடியாக வெளியெடுக்கணும், உடனே உபவாசம் இருந்து அதை வெளியெடுங்கன்னு சொல்லி தகப்பன் சொல்லியிருந்தார். அதற்கு கீழ்ப்படிந்து நான் உபவாசம் இருந்து வயிற்றால போய் அந்த மருந்தை வெளியெடுத்ததும் பதினேழாம் தேதி அதிகாலை பன்னிரெண்டு ஐம்பத்தி எட்டு மணி மணிக்கு ஆண்டவர் எனக்கு ஒரு விழிப்பை கொடுத்தாரு. நான் அப்ப எழும்பி இன்னைக்கு ஜெபிக்கணும்னு சொல்லி என் ஆவியில் ஏவப்பட்டது. ஜெபிச்சேன். ஜெபிச்சு போட்டு நேரத்தை பார்த்தேன், ரெண்டரை மணி. அப்ப கண்ணீரோடு ஜெபிச்சேன். அந்த வேளையிலே, ஆண்டவரே, நான் உங்களோட ஊழியக்காரியா இருக்கிறேன், உங்களை ஊழியத்தை செய்கிறேன், ஆனா நான் ஆவியில நிரப்பப்பட்டு ஜெபிக்கல, நான் ஆவியில நிரம்பி அந்நிய பாஷை பேசி ஜெபிக்கணும், இதை சபையின் மத்தியில நான் சாட்சியா சொல்லுவேன் என்று ஆண்டவற்றை உருக்கமா மன்றாடினேன். அந்த வேளையில் ரெண்டரை மணிக்கு நான் ஜெபித்து படுத்து நாலு மணிக்கு திரும்ப என்னை எழுப்பி விடுங்க ஆண்டவர் என்று சொல்லிட்டு படுத்துட்டேன். திரும்ப நாலு மணிக்கு ஆண்டவர் எழுப்பி விட்டார். அந்த வேளையிலே முழங்கால் படியிட்டு ஆண்டவரை ஆவியிலே ஆராதித்து அந்நிய பாஷை பேசி ஆராதிக்கிற வேலையை தேவன் எனக்கு கொடுத்தார். என் விண்ணப்பத்தை கேட்டு பதில் கொடுத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி.